KK நகர் தனசேகரன்னா அங்கே தெரியாத யாருமே இருக்க மாட்டாங்க. டிஎம்கேல இருக்கிற முக்கியமான நபர்களே அவரை பார்த்து பயப்படுற அளவுக்கு இப்போ ஒரு பொசிஷனில் இருக்கார். தனசேகரன்ற ஒரு கவுன்சிலரோட பேரன் ரேஞ்ச் ரோவரில் போகிறாரு. மக்கள் கவனிக்கணும் அதெல்லாம். இந்த மனசாட்சி உள்ள திமுககாரங்க அந்த அந்த வீடியோ பாருங்க. அந்த பையன் உள்ளே வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 40 40 50 பேர் அந்த பையன் முடியை கோதிக்கிட்டு அவன் உள்ள வந்த ஸ்டைல் இருக்கு பாருங்க. இது ஒன்று போதும் ஸ்டாலின் அவர்களே உங்களோட ஆட்சி என்னன்னு. இது எங்க ஆட்சி, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், யார் வேணாலும் திட்டுவேன்னு சொல்றேன் பாருங்க. அந்த ஆட்டிடியூட் தான் தப்புன்னு நாங்கள் ஸ்டாலின் அவர்களை சொல்றோம். அவர் ஸ்டாலின் அவர்கள் கெஞ்சி பார்த்துட்டாரு, கதறி பார்த்துட்டாரு, என்ன நிம்மதியா தூங்க விடுங்கன்னு. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நான் உங்களை தூங்கவே விட மாட்டோம், ஆனதாச்சுன்னு ஒரு 7-8 மாசம் தூங்காமே அப்படியே வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு கட்சிக்காரங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் திரு குமரகுரு அவர்கள். வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா எதிர்கட்சி தரப்புல இருந்து எந்த ஒரு விஷயம் வந்து வெளியே வருது அப்படின்னாலுமே அது ஒரு பெரிய விஷயமா கொண்டு வந்துடுறாங்க. ஆளுங்கட்சி தரப்புல இருந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்தது அப்படின்னா அதை வந்து மூடி மறைக்க பாக்குறாங்க. அப்படிதான் சிறிது நாட்களுக்கு முன்னாடி திமுக பிரமுகர் தனசேகரன் அவர்களுடைய பேரன் வந்து காரை ஏத்தி ஒரு இளைஞரை கொன்னுட்டதா ஒரு செய்தி வந்தது. வந்ததுக்கு அப்புறமா 2 நாட்களுக்கு அப்புறம் தான் அதை விசாரணைக்கே மேற்கொள்றாங்க. இதை பத்தின ஒரு முழு விவரம் கொடுக்கலாமா சார்?
KK நகர் தனசேகரன்னா அங்கே தெரியாத யாருமே இருக்க மாட்டாங்க. அவர் கொஞ்சம் சின்ன வளர்ந்த முறையே அராஜகத்தில் தான் வளர்ந்தவர். திமுக நார்மல் திமுக டிஎன்ஏல கரெக்டாக வளர்ந்து வரவர். அவர் இப்போது இருக்கிற பொசிஷன் நாங்கள் டிஎம்கேல இருக்கிற முக்கியமான நபர்களே அவரை பார்த்து பயப்படுற அளவுக்கு இப்போ ஒரு பொசிஷனில் இருக்கார். அவர் பொலிட்டிக்கலாக பெரிய போஸ்ட்டில் இல்லைனாலும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல, பட் அவர் தான் கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு இருக்கிறார். மிகச்சிறந்த நிறைய பணம் சம்பாதிச்சிட்டாரு. அவரோட ஹோம் டூர்லாம் கூட இப்போ வீடியோவில் வர அளவுக்கு சம்பாதிச்சிட்டார். அவரோட பேரன் வந்து சந்துரு அப்படின்னு சொல்லக்கூடிய பையன் வந்து ஒரு ஹிட் அண்ட் ரன் மாதிரி காரில் போயிட்டு இருக்கும்போது 2 பேர் பைக்கில் போயிட்டு இருந்தாங்க. அவங்கள தெரியாமல் இடிச்சிட்டாங்க. அதில் ஒருத்தர் இறந்துட்டார், ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு சாதாரணமாக ஒரு 4வது பேஜில் சின்ன துணுக்கு மாதிரி ஒரு செய்தி வந்தது. அதுக்கப்புறம் எங்கே சந்தேகம் வந்ததுன்னா, 2 பேரும் ஒரே காலேஜ்னு வரும்போது எப்படி ஒரே காலேஜில் வந்து கரெக்டாக அந்த பையனை இடிச்சிட்டு போக முடியும்? அப்படியே இடிச்சிட்டு போனால் கூட காலேஜில் படிக்கிற பையனை இடிச்சிட்டா, இப்போ நம்மளே ஒரு இப்போ நான் ஒரு வழக்கறிஞர், ஹைகோர்ட்டில் இருக்கிறேன். நான் ஒரு யாரோ ஒருத்தரை இடிக்கிறதுக்கும் ஒரு வழக்கறிஞர் இடிச்சேன்னு வச்சுங்களேன், நான் உடனே போய் அவரை போய் பார்த்து, சார் எங்கே இருக்கீங்க, எந்த எந்த ஹைகோர்ட்டில் இருக்கீங்களா, நீங்கள் வாங்க நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன், அப்படி தான் இருக்கும். ஒரு ஒரு காலேஜில் படிக்கிறவர் அதே காலேஜில் ஒருத்தர் பையன் படிக்கிறான்னு இடிச்சிட்டாங்கன்னா முதல்ல அவனை தூக்கிட்டு போய் முதல்ல ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும் தானே உங்களோட இது இருக்கும். அது மாதிரி எதுவுமே என்னென்னு போலீஸுக்கு சந்தேகம் வராது. ஏன்னா போலீஸ் வந்து இப்போ முழுக்க திமுக சொல்கிறதான் கேட்குறாங்க. மீடியாலாம் பார்த்து எப்படி ரெண்டு பேரும் ஒரே காலேஜாக இருக்க முடியும்? அப்போ ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனையாக இருக்க முடியும்? ஊதி ஊதி பெருசாக அப்புறம் தான் வீடியோ கேமரா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஓட்டவே இல்லைன்ட்டாங்க. இந்த பையன் ஓட்டவே இல்லை, வேற ஒருத்தர்.
ம். இல்ல, அவர் கொடுத்த வாக்கு மூலமே என்ன கொடுத்திருந்தாரு அப்படின்னா, நான் வந்து காரை வச்சு பயமுறுத்த தான் செஞ்சேன், என்ன மீறி காரை கண்ட்ரோல மீறி போய் ஏத்தி கொன்னுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆனால் அவங்க போய் போலீஸில் சொல்லும்போது நான் ஓட்டலை அப்படின்னு சொல்லி இவர் ஓட்டவே இல்லைன்னு சொல்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க.
ம்.
அப்புறம் சிசிடிவியை பார்த்தோன்னே இவர் தான் ஓட்டியிருக்காருன்னு சொல்லி நிறுத்தி நிதானமாக பார்த்து இவங்க தான் விழுந்துட்டாங்களா, நல்லா இறந்துட்டாரா அப்படி கன்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியாவில் ஃபேமஸாக ஃபேமஸாக எல்லாம் வெளில வர வெளில வர அவர் தான் பண்ணாருன்னு பிடிச்சோன்னே யாரும் தனசேகரனோட பேரை ஓட்டின காரு ரேஞ்ச் ரோவர் காருன்னாங்க. ஒரு தனசேகரன்ற ஒரு கவுன்சிலரோட பேரன் ரேஞ்ச் ரோவரில் போகிறாரு. மக்கள் கவனிக்கணும் அதெல்லாம். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் பாஜக விமர்சிக்கிறவங்க, modi விமர்சிக்கிறவங்க இந்த ஊரில் ஒரு ஜோக் கூட சொல்லுவாங்க, கவுன்சிலரோட பேரன் கூட ரேஞ்ச் ரோவரில் போகிறான்னு ஒரு காலத்தில் ஜோக் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அது நிஜமாயிடுச்சு. modi இன்னும் ஒரு வீடு கூட இல்லாமல் இருக்கார், அது யாரும் பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு திராவிட கல்ச்சரில் வளர்ந்த பையன் என்னென்னா, இப்போ எங்களை போன்றவங்களுக்கு என்ன வருத்தமான விஷயம் என்னென்னா, தப்பு நடக்கிறது சகஜம், குற்றம் நடக்கிறது சகஜம், எல்லாம் ரைட்டு. ஆனால் அந்த பையனோட மனநிலையை பாருங்க. சின்ன பையன், காலேஜில் படிக்கிற பையன், நான் என்ன வேணாலும் செய்யலாம், இந்த ஊரில் என்னை எதிர்த்து பேசினா ஒருத்தனை அடிக்கிறது இல்லை. ஒரு காலத்தில் வந்து நான் எம்எல்ஏ பையன், எம்பி பையன்னா கூட படிக்கிற பையன் ஏதாவது தகராறு பண்ணான்னா நான் யார் தெரியுமாடான்னு சொல்லிட்டு அடிப்பான். அதான் அதிகபட்சமான அராஜகம். அதையே அந்த காலத்துல எல்லாம் கண்டிப்பாங்க, என்ன எம்எல்ஏ பையனா நீ அடிக்கலாமா அப்படின்னு. இப்போ டிஎம்கேயோட வளர்ந்துருச்சு, அடுத்த அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. என்னை எழுத்து குரலை கொடுத்தா இடிச்சு ஒன்று சாவடிச்சிருவேன் அப்படின்னு அந்த லெவலுக்கு போகிறது வந்து அது மீடியாவும் இன்னும் அழகாக மறைச்சி ஒரு மீடியாவும் டிஸ்கஷன் பண்ணதில்லை. திமுக ரொம்ப அழகாக கை கழுவிச்சு இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, சமுதாய பிரச்சனைனாங்க. அப்போ பொள்ளாச்சி பிரச்சனை என்ன பிரச்சனை? சர்வதேச பிரச்சனையா? பொள்ளாச்சி பிரச்சனை சமுதாய பிரச்சனை தானே. சமுதாயத்தில் நடக்கிற பெண்களுக்கான எதிராக நடந்த ஒரு குற்றம். அப்போ எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு சொன்னீங்க? அப்புறம் ஆட்சி தானே சொன்னீங்க. அப்போ இதில் வந்து ஒரு பிரமுகரோட பேரை நான் யார் தெரியுமான்ற ஆட்டிடியூட்ல கொலை பண்ணுறான், சரிங்களா? இப்போ இதுவும் இன்னொன்று கம்பேர் பண்ணுங்க. யூபியில் வந்து ஒரு ஊர்வலம் போயிட்டு இருந்துச்சா, அதில் ஒரு மந்திரியோட பையன் ஃபாஸ்ட்டாக ஏற்றி கொண்டாடினாங்க. அப்போது ஃபாஸ்ட்டாக ஏற்றி அவன் ஃபாஸ்ட்டாக போகும்போது ஊர்வலத்து உள்ளே போயிட்டாங்க, கொண்டுட்டாங்கன்னு 2 பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. நான் ஜஸ்டிஃபை பண்ணல. அதுக்கு இந்தியா முழுக்க 4 நாள் டிபேட், எப்படி மந்திரியோட மகன் வந்து அந்த ஆணவம் எங்கேருந்து வரும் அப்படின்னு. அப்போ ஒரே வார்த்தை சொல்லிருக்கலாம் bjp, அது சோசியல் பிரச்சனைங்க, தலையிடாதீங்கன்னு. அப்போ அது தவறுன்னு சொன்னீங்கன்னா இது மிகப்பெரிய தவறு. அது வந்து அதுவாது வந்து உள்ள இது உள்ள விட்டுட்டாரு வண்டியை, தெரியல, இன்டென்ஷன் கிடையாது யாரை கொல்லணும்னு. இங்கே இந்த 2 பேர் யாரு? இந்த பையன் தான் அந்த பொண்ணுக்கு ப்ரொப்போஸ் பண்ணதா, இந்த பொண்ணு வந்து லவ் பண்றானா, நான் யாருன்னு காமிக்கிறேன்னு இன்டென்ஷனோட, மெலிஷியஸ் இன்டென்ஷனோட அவனை போய் இடிக்கிறான்.
இங்க பல ஊடகங்களுமே திமுகக்கு ஆதரவா தான் சார் வேலை பார்க்கறாங்க.
இது இப்போ ஒன்று திமுக ஊடகங்கள் தான் இங்கே இருக்காங்க, ஆதரவாக கூட இல்லை, ஒரு திமுக ஊடகங்கள் தான் இங்கே இருக்காங்க. இதவே வெளியில் ஒருத்தரை சொல்லலை. இது ஒரு விஷயம். இதில் வந்து ஜம்முல நடந்த ஆசிபான்னு ஒரு குழந்தைய கற்பழிச்சாங்கன்னு சொல்லி இந்தியா முழுக்க ஒரு 20 நாள் நடந்துச்சு. தவறு தான். நான் என்ன சொல்ல வரேன்னா கம்பேர் பண்ணல, அதுக்கு கொஞ்சம் கூட குறையாத ஒரு சம்பவம் அண்ணா நகர் நடந்தது. ஒரு 10 வயசு மனநலம் குன்றிய ஒரு குழந்தைய 2 மாதம் ரேப் பண்ணிட்டு அதை போய் புகார் கொடுக்க போன அப்பா அம்மாவும் நிர்வாணப்படுத்துறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற திராவிட இயக்கங்கள், திக, கம்யூனிஸ்ட் இதெல்லாம் நேராக ஜம்மு தான் போவாங்க. இங்கே அண்ணா நகர் வர மாட்டாங்க. அண்ணா நகர் ஒரு தூரம். அதை பற்றி கவலை இல்லாமல் சிபிஐக்கு சோமோட்டோ கோர்ட்டே விட்டு உத்தரவிட்டது. எதுக்கு கம்பேர் பண்ணி சொல்கிறேன்னா, வெளியில ஒரு தப்பு நடந்தால் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே தப்பு நம்ம ஊர் நடந்தால் கொடுக்கணும்ல. திமுக ஆட்சியில் எது நடந்தாலும் வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இது ஒரு உதாரணம். இது வந்து மீறி தர்மம்னு ஒரு நீதின்னுவாங்களே, ஏதோ நாட்டில் கொஞ்சம் இருக்கிறதுனால தான் சிசிடிவி வேலை செஞ்சிருக்கேன். அன்னைக்கு சிசிடிவினால இந்த பையன் மாட்டியிருக்கான். எல்லாத்தோட கொடுமை, தயவுசெய்து மக்கள் அந்த பையனை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு வரும்போது அவனோட அந்த வீடியோ மட்டும் மக்கள் தயவுசெய்து பாருங்க. திமுக காரங்க நீங்களும் பாருங்க தயவுசெய்து. இந்த மனசாட்சி உள்ள திமுக காரங்க அந்த வீடியோ பாருங்க. நாம போறோம் கார்ல, தெரியாம ஒருத்தர் மேல மோதிடுறோம், யாரோ ஒருத்தர் மேல மோதிடுறோம். அவர் கீழே வந்து ரத்தம் வந்தாலே அவரை கூட்டி போய் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு அன்னைக்கெல்லாம் அந்த ஃபேமிலியை கூப்பிட்டு, அம்மா நான் பிரேக் போட்டோமா தெரியாம வந்து அவ்வளோ ஜஸ்டிஃபை பண்றோம். அந்த பையன் உள்ள வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 40 40 50 பேர். அந்த பையன் முடியை கோதிக்கிட்டு அவன் உள்ள வந்த ஸ்டைல் இருக்கு பாருங்க. இது ஒண்ணு போதும் ஸ்டாலின் அவர்களே உங்களோட ஆட்சி என்னன்னு. அவன் உண்மையிலே பயந்த பையனா இருந்தா, இப்போ நான் வந்து அதுக்கு ஸ்டாலின் தான் காரணம்னு சொல்ல மாட்டேன். ஆனா தனசேகரன் மனதுல எவ்வளவு ஒரு திமிரு அராஜகம் இருக்கும், அந்த தனசேகரனோட பையனுக்கு அது வழியா பிறந்த இந்த பேரனுக்கே அந்த ஜீன்ல அவ்வளவு ஒரு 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 குரூர மனப்பான்மை இருக்குன்னா, அட்லீஸ்ட் பாக்குறாங்கிறதுக்காக கொஞ்சம் தலையை கீழே குனிச்சிட்டு ஒரு 10 பேர் வேணாம், ஒரு ரெண்டே ரெண்டு அட்வொகேட்டோட பொறுமையாக வந்துருக்கலாம். 40 பேர் உடை சூடு அப்படியே வராரு. அப்படி வந்து முடியை கோதிக்கிட்டு வந்து நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு. இதைத்தான் திமுகவும் ஸ்டாலின் அவர்களும் யோசிக்கணும். இதைத்தான் நாங்கள் முதல்ல இருந்தே கண்டிக்கிறது என்னன்னா, நீங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே திமுக இருக்கிற கடை நிலையில இருக்கான் பாருங்க ஒரு ஆள், அவங்க ரத்தமே சூடாகுது. இது எங்க ஆட்சி, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், யார் வேணாலும் திட்டுவேன்னு சொல்றேன் பாருங்க. அந்த ஆட்டிடியூட் தான் தப்புன்னு நாங்கள் ஸ்டாலின் அவர்களை சொல்றோம். அவர் உடனே சொல்றாரு திமுக திட்டுறீங்க. திமுக திட்டல, எப்பப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் பாருங்க மனநிலை பாருங்க, கடைக்கோடியில் இருக்கிற தொண்டனுக்கு கூட இது ஏன் ஆட்சி, நான் என்னென்ன பண்ணுவேன்னு கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பாருங்க மாத்தி. இந்த நேரத்தை ஜெயலலிதா அவர்கள் சிஎம் இருக்காங்க. ஒரு கவுன்சிலரோட பேரன் இப்படி பண்ணியிருந்தா இதெல்லாம் விட்டுருங்க, அவன் பண்ணிட்டான், அவன் தனிப்பட்ட முறையில் பண்ணிட்டான், அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முடியை கோதிட்டு போவானா? மக்கள் தயவுசெய்து இதை மட்டும் யோசிக்கணும். ஏன் ஒருத்தர் வந்து நம்ம ஜெயலலிதா சப்போர்ட் பண்றோம், ஏன் இவங்களை திட்டுறோம்னா, அந்த சம்பவம் நடக்கிற வரைக்கும் தான் அவன் கவுன்சிலர். சம்பவம் அவங்க காதுக்கு போயிடுச்சுன்னா அந்த பையனும் கிடையாது, இந்த கவுன்சிலரும் கிடையாது. பையன் இன்னைக்கு வந்து அழுது ஓடி போய் சரண்டர் ஆயிருப்பான். அவங்க அப்பாவை கூட சரண்டர் பண்ணியிருப்பாரு. இன்னைக்கும் தனசேகரன் அதை பற்றி கவலைப்படல. பையனும் போறான், தெரிஞ்சிருச்சு, 2 மாசம் உள்ள இருப்பான், வெளியில வந்து திருப்பி அதே அராஜகம் தான் பண்ணுவான். இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சிருச்சு. வெளியில தெரியாம எத்தனை அந்த பையன் பண்ணியிருப்பான். அந்த ஆட்டிடியூட் பாருங்க. காலேஜ் படிக்கிற பையனுக்கு ரேஞ்ச் ரோவர், எனக்கு தெரிஞ்சு ஜெய்ப்பூர் மகாராஜா இளவரசர் கூட அந்த மாதிரி இருக்காது, இவங்களுக்கு வருது. இதை மக்கள் வந்து தயவுசெய்து யோசிக்கணும். கம்பேர் பண்ணி பாருங்க. நான் என்ன சொல்றேன், பாஜக தான் சிறந்த கட்சி, தூய்மையான கட்சி உலகத்தில் அப்படி சொல்லல. கம்பேர் பண்ணி பாருங்க. கம்பேர் பண்ணும்போது எங்களை திட்டுறீங்களே, அந்த மனசோட அங்கே திரும்பி பார்க்கணும்ல.
பார்க்கணும்.
என்னங்க ஒரு கவுன்சிலரோட பேரன் ரேஞ்ச் ரோவரில் போகிறான். அந்த மனுஷன் 13 வருஷமா சிஎம் இருந்தார், 11 வருஷமா பிஎம் இருக்காரு. தம் பேர்ல ஒரு சொத்து கூட வச்சுக்காம 24 மணி நேரம் 20 மணி நேரம் உழைக்கிறாருன்னா அந்த உழைப்புக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்ல. அவரை கொண்டு வந்து ஸ்டாலின் கூடவும் உதயநிதி ஸ்டாலின் கம்பேர் பண்ணி அவர் டாப்பு, இவர் அவர் மோசம், இவங்க 2 பேரும் டாப்பு, ஓட்டு போடுங்கன்னு கேட்குறீங்களே, அந்த மனநிலைக்காக இந்த சம்பவத்தை சொல்றேன்.
இல்ல சார், இப்போ அவருமே தலைமையகத்துல இருந்து அவருமே ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. சட்டம் வந்து எங்க கையில இருக்கு, நாங்க அதை பார்த்துப்போம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அப்போ திமுகக்கு சட்டம் அடிபணிஞ்சு போயிடுச்சா?
இல்லை, அவர் என்னன்னா சிசிடிவி வேலை செஞ்சதுனால அவர் வழியில்லாம சட்டம் தன் கடமையை செய்யும். அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஞானசேகரனுக்கு ஒரே ஒரு ஆள் தான் சொல்லி கன்ஃபைன் பண்ணாங்க பாருங்க. அது மாதிரி இதையும் முடிச்சிடலான்னு பார்த்தாங்க. வேற வழி இல்லாமல் இது வெளியில வந்துருச்சு. அவருக்கு கொஞ்சம் அதிர்ச்சி தான் அவருக்கு. ஆனால் ஒரு விஷயம், அவர் ஸ்டாலின் அவர்கள் கெஞ்சி பார்த்துட்டாரு, கதறி பார்த்துட்டாரு, என்னை நிம்மதியாக தூங்க விடுங்கன்னு. நீங்கள் என்ன வேணா பண்ணுங்க, நான் உங்களை தூங்கவே விட மாட்டோம், ஆனதாச்சுன்னு ஒரு 7-8 மாதம் தூங்காமே அப்படியே வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு கட்சிக்காரங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
கடந்த 2023ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு வருடம் கழிச்சு அவருக்கு வந்து ஜாமீன் கிடைச்சது. மறுபடியுமே அதை உச்சநீதிமன்றத்துல இருந்து விசாரணை பண்ணாங்க. பண்ணும்போது இந்த வழக்குல 2000க்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க, மறுபடியும் இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதம் வச்சிருக்காங்க. இதுல இருந்து திமுக அரசு வந்து அவரை காப்பாத்த ட்ரை பண்ணுதா சார்?
அப்படி இல்லைங்க. அதாவது முதல்ல அவங்க கொடுக்கும்போது அக்யூஸ்ட் வந்து 7-8 பேர் தான் கொடுத்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் அரெஸ்ட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் போகும்போது என்ன பண்ணிட்டாங்களா, இந்த கேஸ் நடக்கிறதுக்கு முன்னால் எத்தனை நாள் இந்த கேஸில் வந்து உள்ளே வச்சிருக்கிறது ஒரு மனுஷனை வெளியில் அனுப்பிச்சிடணும்னு வேற ஒரு கேஸில் சொன்னதை பார்த்துட்டு உடனே என்ன பண்ணாங்க வந்துட்டு, யார் யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ, இந்த வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றி யார் யாரெல்லாம் பணம் வாங்கினாங்களோ, எந்தெந்த மக்கள்லாம் பணம் கொடுத்தாங்களோ அவங்க அத்தனை பேருமே அக்யூஸ்ட் ஆக்கிட்டு 2000க்கு மேலே அக்யூஸ்ட் ஆக்கிட்டு அதை கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னாங்க. இந்த பாருங்க 2000 அக்யூஸ்ட் இருக்காங்க, இவங்க அத்தனை பேரையுமே நாங்கள் சார்ஜ் ஷீட் கொடுக்கணும், அத்தனை பேரும் கொஸ்டின் பண்ணணும், அத்தனை பேரும் சாட்சியை விசாரிக்கணும், இது எப்படி 2.5 வருஷம் 3 வருஷம் ஆகும், எவ்வளோ நாள் நீங்கள் உள்ளே வச்சிருப்பீங்க செந்தில் பாலாஜின்னு. ஓ அப்படியா, 2.5 வருஷம் ஆகுமா, அப்போனா விட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு விட்டாங்க. அது விட்டுட்டாங்க. அந்த கேஸ் விட்டுட்டு தான் அவர் மந்திரியாக இருக்காரு, மந்திரியாக இருக்கக்கூடாதுன்னாங்க. வெளில வந்து மந்திரி ஆனார், திருப்பி எடுத்துட்டு அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது இப்போ ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, வேணும்னே 2000 பேரை போட்டு இந்த வழக்கை இன்னும் 10 வருஷத்துக்கு நடக்க விடாமல் பண்ணுறாங்க, அவரை வந்து தண்டனை கிடைக்காதுன்றதுக்காக பண்ணுறாங்கன்ற சதி செய்கிறாங்கன்னு போட்டார். அந்த PIL வழக்கு போன வாரம் வந்ததில்லை. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணாங்கன்னா, எந்த வழக்குலையுமே இந்த மாதிரி காமிக்கலையே. உதாரணத்துக்கு மின் இணைப்பு வேணும், எலக்ட்ரிக் கனெக்ஷன் வேணும்னு ஒருத்தர் கேட்குறாரு வீட்டுக்கு. அதுக்கு ஒருத்தர் 5000 கேட்குறாரு லஞ்சம். இவர் 5000 கொடுத்துட்றாரு. கொடுத்து வாங்கி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் போன வாரம் கூட அவர்கிட்ட வாங்கினேங்க, லஞ்சம் வாங்கினேங்க அப்படின்னு தெரியுது. இல்லை லஞ்சம் கொடுக்கும்போது ஒருத்தருக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 பேரும் ஒன்றா பிடிக்கிறாங்க. அப்போ கூட லஞ்சம் கொடுத்தாரு பாருங்க, அவர் விட்டுருவாங்க. நார்மலாக சட்டத்தில் சொல்லுது லஞ்சம் கொடுப்பவும் தப்பு வாங்கவும் தப்புன்னு. ஆனால் என்ன சட்டத்தில் பார்ப்பாங்கன்னா, வாங்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கம்பல் பண்ணி வாங்கினீங்கன்னா ஒரு வழி இல்லை. நான் எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் வேணும்னா பணம் கொடுத்தா தான் கொடுக்க முடியும்னா கொடுத்தானே ஆகணும். அப்போ அவர் மேலே தான் தப்பு, இவரை சேர்க்காதீங்க, நார்மலாக சேர்க்க மாட்டாங்க. சாதாரண எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷனுக்கே சேர்க்காத நீங்கள் ஒரு வேலை வாய்ப்புலேருந்து ஒருத்தர் 2 பேர்னா பரவாயில்ல, 2000 பேரை சேர்க்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? இது இப்போதைக்கு நடக்கக்கூடாதுன்னு அர்த்தம். மரியாதையாக அடுத்த வாரம் வர்றதுக்குள்ளே யார் யார் ஏஜென்ட்டாக செயல்பட்டாங்களோ, மந்திரிக்கும் அந்த கீழே இருக்கிற மக்களுக்கும் நடுவில் ஏஜென்ட்டாக இருந்தாங்க பாருங்க, அவனை மட்டும் போடு. ஏற்கனவே அக்யூஸ்டாக இருந்தவங்கெல்லாம் போடுங்க. இவங்களை மட்டும் போட்டு அதிகாரிகள் யாரானது இன்வால்வ் ஆயிருக்காங்களோ பணம் வாங்கிட்டு அவங்கள மட்டும் அக்யூஸ்டாக சேர்த்துட்டு, விக்டிம்ஸ்னு சொல்ல பாருங்க, பணம் கொடுத்து ஏமாந்தவங்க அவங்களெல்லாம் வெளியில் அமைச்சிருங்க.
ம்.
இதை மாதிரி போட்டு கொண்டு வாங்க, சீக்கிரம் சார்ஜ் ஷீட் போட்டு சீக்கிரம் கேஸை முடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால திமுகவுக்கு பெரிய ஷாக் என்னன்னா, அப்படி பண்ணீங்கன்னா 6 மாதத்துல முடிஞ்சிடும். ஸோ senthil balaji அந்த விஷயத்தில் மாற்றாருன்றதுனால அவங்க அதுவும் ஒரு பெரிய அடியாக இருக்குது. வழக்கம் போல் மீடியா வந்து இப்போ ஓபிஎஸ் அந்த பக்கம் இருக்காரு, இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, நடிகை கல்யாணம் ஆயிடுச்சான்று அதை பற்றி பேசிட்டு இருக்காங்க.
அத பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இப்போ திமுக தரப்புல இருந்து senthil balaji அவர்களை காப்பாத்த தான் முழு முயற்சியா இருப்பாங்களா சார்?
அதனால தான் 2000 பேரை போட்டு இப்போதைக்கு வரக்கூடாது, நீ ஜாலியாக இரு, நீ மந்திரியாக கண்டினியூ பண்ண.
ம்.
அவங்க கணக்கு போட்டது என்னன்னா, இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் மந்திரியாக இருக்கலாம், அப்படியே கண்டினியூ பண்ணு, அடுத்த வருஷம் வந்து நம்ம திருப்பி வந்து அவங்க நினச்சிட்டு இருக்காங்க, திருப்பி வந்து அப்பவும் மந்திரியா இருந்தாங்க, மேலே இருந்து நீ மந்திரியாக இருக்கக்கூடாது அது எடுனாங்க. அதுல ஒரு அடி. சரி, இது கேஸ் சீக்கிரம் முடிஞ்சு ஒரு ஜெயிலுக்கு போயிட்டா லைஃப் லாங் மந்திரி ஆக முடியாது, கேஸை இழுத்தடிக்கிறதுக்காக அப்படியே இழுத்து இழுத்தடிச்சு பண்ணலான்னு பண்ணாங்க. அதுக்கு ஒரு குட்டு வச்சிருக்கு சுப்ரீம் கோர்ட், நிறைய குட்டு வச்சிருக்கு. அதெல்லாம் இவங்க அதுக்கு தெரியாது.
தெரியல.
ஆமாம், நம்மளை பற்றி ஏதாவது ஒரு லைட்டாக கமெண்ட் அடிச்சிட்டாங்கன்னா பாஜகவுக்கு பெரிய சர்க்கிள் அப்படின்னு எல்லா பேப்பர்லையும் போடுவாங்க.
இப்ப அடுத்ததா பாத்துக்கிட்டீங்கன்னா, பாஜக ஐடி விங்ல இருக்கிற ஒருத்தர் சங்கி பிரின்ஸ் அவர் மேல பொய்யா ஒரு கேஸ் போட்டிருக்கதா ஒரு விஷயம் சொன்னாங்க சார். அதை பத்தின ஒரு முழு விவரம் கொடுக்கலாமா?
இல்லை, சங்கி பிரின்ஸுங்கிறவர் வந்து பொதுவாக எல்லா சோஷியல் மீடியாவிலையும் எல்லாரை பற்றியும் ஒரு பொதுவான கமெண்ட் எல்லாம் போட்டிருப்பார். வழக்கமாக இந்த திமுக ஆட்சி வந்ததுலேருந்து யார் யாரெல்லாம் திமுக எதிர்த்து யாரெல்லாம் போடுறாங்களோ அவங்கள அரெஸ்ட் பண்ணுவாங்க. பாஜக பற்றியோ பிரதமரை பற்றியோ என்ன பேசினாலும் யாரும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி சங்கி பிரின்ஸ் ஒரு போஸ்ட் போட்டதில் இந்த மே மாதம் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. ஒன்றும் இல்லை, அது பெஹல்காமில் வந்து இஸ்லாமிய தீவிரவாதிகள் 24 பேர் வந்து கொன்னாங்க. அவங்க கொன்று ஒரு வாரம் கூட ஆகலை, இங்கே ரயில்வே ட்ராக்ல போல்ட்டை கட்டி விட்டாங்க அப்படின்றாங்க. அது போலீஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே நடத்தின தீவிரவாதிகள் மாதிரியே இங்கேயும் ரயில்வே ட்ராக்கை போல்ட்டை கட்டினதும் அவங்களும் இஸ்லாமிய தீவிரவாதிகள்ன்ற மாதிரி போட்டு பிரிவினை உண்டாக்குறீங்க 2 பேருக்குள்ளே அப்படின்னு ஒரு கேஸை போட்டாங்க. ஆனால் கேஸு வந்து அவருங்க பார்த்தது, அவர் போட்டது வந்து மே மாதம், இவங்க பார்த்தது வந்து ஜூனில், ஆனால் அரெஸ்ட் பண்ணது வந்து ஜூலையில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க. இதுக்கு இடையில என்னன்னா, திருமாவளவன் மேலே வந்து அவர் ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். திருமாவளவன் ஒரு மீட்டிங் மாநாடு நடத்தினார். அப்போ வந்து திருமாவளவன் கட்சியில இருந்த ஒரு 4 பேர் வந்து அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இதில் கள்ள நோட்டு அடிச்சதுல மாட்டினாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, போன வாரம் தான் கள்ள நோட்டு அடிச்சு மாட்டினாங்க, இன்னைக்கு பார்த்தா கோட் சூட்டு போட்டு மாநாடு நடத்துறாங்க, வெக்கமே இல்லையா அவங்களுக்குன்னு பொலிட்டிக்கல் இது. அதை வந்து SC ST protection prevention ஆக்டில் போட்டாங்க. அது வராது. என்ன SC ST act எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நபரை சாதி சொல்லி திட்டினா தான் வரும். இதில் அவங்க ஒரு எங்கேயும் சாதி சொல்லல.
சொல்லல. ஏன்னா கேட்ட கேள்வியுமே சரியான கேள்வியா தான் இருக்கு.
அது அவர் வந்து நேற்று வரைக்கும் கள்ள நோட்டு அடிச்சுட்டு இருந்தீங்க, வெக்கமே இல்லாமல் இன்னைக்கு வந்து கோட்டு சூட்டு போட்டு நிற்கிறீங்களே அப்படின்னு எல்லாரும் சொல்ற மாதிரி சொன்னார். மற்ற அஃபென்ஸ் வராது. அதை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே இந்த கம்ப்ளைண்ட் அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு இவனை உள்ளே இருக்கணும், வரக்கூடாது அவருன்னு சொல்லிட்டு உள்ளே தள்ளி 20 நாள் உள்ளே இருந்தோம். நாங்கள் தான் இங்கே ஹைகோர்ட்டில் பெயில் போட்டு எடுத்து கொடுத்து அதில் கிளியராக சொன்னோம், இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு அதில் சொன்னாங்க. அது உண்மைதான், அது எல்லாரும் டவுட்டே கிடையாது. ஆனால் இங்கே வரும்போது யாரோ போல்ட்டு கேட்டு விட்டாங்கன்னு சொன்னாலும் அவங்க தான் பண்ணாங்கன்னு இல்லை அப்படின்னா சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போடுற எல்லாருக்கும் ஒரே யார்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுறாங்களா அந்த கவர்மெண்ட் பார்த்தா இல்லை.
ம்.
ஒரு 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 MP, sitting MP home minister பார்த்து முட்டாள்ன்றார். ஆ ராசா வந்து இன்றைக்கும் அப்படியே சொல்றாரு, அப்படியே இருக்கார்.
ஆராசா.
இன்னும் ஆ ராசா தெம்பா இருக்கார், ஒன்றும் இல்லை. போஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா modi அவர்களை பற்றி பேசாத பேச்சு இல்லை. எல்லாரும் சாதாரண ஆளுங்க இல்லை, எல்லாம் மந்திரிகள். அந்த இவரெல்லாம் இருக்கார், நம்ம கன்னியாகுமரி ஒரு அமைச்சர் இருக்கார், மனோ தங்கராஜன். அவர் என்னென்ன நினைக்கிறாரோ, அவர் modi அவர்கள் வந்து படுத்து கடவுளை கும்பிடுறாரு, மூச்சு இருக்கா பாருங்க அவருக்கு அப்படின்னு போடுறாரு. இதை விட ஒரு கேவலமான ஒரு கவர்மெண்ட் இருக்குமா? சிட்டிங் அமைச்சர், அவருக்கு PM தான் ஹெட்டு, சிஎம் இங்கே எப்படி இங்கே ஹெட்டோ, இந்தியாவுக்கு அவர் தான் ஹெட், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட். அந்த லெவலில் சொல்கிறேன், கட்சியில் இல்லை. கொஞ்சம் கூட மூச்சு இருக்கா அவன் செக் பண்ணி பாருங்கிறார். இவரெல்லாம் ஒரு அமைச்சர். ஸ்டாலின் அதை பற்றி பேச மாட்டார். எங்கேயாவது யாராவது திமுக பற்றி பேசினா போஸ்ட் எடுத்து போட்டுறாரு. இது பரவாயில்ல. இதுக்கு முன்னாடி ஒரு 5 வருஷமா அதுக்கு திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது பிரதமரை பற்றி சொன்னது நான் கூசம் அந்த மாதிரிலாம் போட்டாங்க. ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணல. இன்னைக்கு இதை அரெஸ்ட் பண்ணுறாங்க. பண்ணட்டும், என்னென்ன அவங்க அராஜகம் பண்ணுறாங்களோ பண்ணட்டும். 7 மாதம் தான், யார் யார் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்களோ பண்ணட்டும். நீதிமன்றம் நமக்கு துணையாக இருக்கும், நியாயம் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் தான் சங்கி பிரின்ஸ் பண்ணுறவங்களாம் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. இளைஞர் ரொம்ப போல்ட்டாக பண்ணிட்டு இருக்காரு, யாரையும் தரைக்குறவாக பேசுறது இல்லை, நியாயத்தை போடுறாரு. ஆனால் அவர் எங்கேயுமே இதுக்கப்புறம் மாறுவாருன்னு அவர் மாற மாட்டார். அவர் என்றைக்கு அது வேலையை செஞ்சு தான் இருப்பார். போலீஸ் என்ன பண்ணுறதோ பண்ணட்டும், நம்ம நீதிமன்றம் இருக்குன்ற நம்பிக்கையில் அவர் இருக்காரு, நாங்களும் இருக்கோம்.
தமிழகத்துல வந்து பாஜக உள்ளேயே வரக்கூடாது அப்படின்ற ஒரு சூழ்ச்சியில எல்லாருமே திமுகவை சார்ந்த எல்லாருமே வேலை பார்க்கறாங்க அப்படின்னு தான் சார் தோணுது. ஸோ இவ்வளோ நேரம் வந்து இவ்வளோ விவரங்களை எங்கள் கூட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், அந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.